மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆஸ்கர் மியூசிக் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா அமைச்சர் Balaji Prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய சமையலும் பெயர் போனது, அவருடைய ஊரும் பெயர் போனது அப்படிங்கும்போது மாதம்பட்டினாவே எல்லாருக்கும் தெரியும். அதில் மாதம்பட்டியில் ரங்கராஜ்னு ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் மாதம்பட்டியை உலகமெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. காரணம், ஒரு கவுன்சிலர் வீட்டு கல்யாணத்துலேருந்து கலிஃபோர்னியாவில் ஒரு முக்கியமான கல்யாணம்னா கூட மாதம்பட்டி ரங்கராஜோட சமையல் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி நிறைவு பெறாதுங்கிற அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆள். அவரை பற்றின செய்திகள் சமீபத்தில் நம்ம பேசியிருக்கிறோம். காரணம், ஒரு பொது வெளிக்கு வரும்பொழுது அந்த பிரச்சனை வரும்பொழுது அப்போ கூட அதை ஏன் பேசணுங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இன்றைக்கி சம்மந்தப்பட்டவங்களே புகார் கொடுத்துருக்காங்க. புகார் மட்டும் வெறும் வாக்கில் கொடுத்துருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. தன்னோட கருவை கலைக்க சொல்வதாகவும் அடித்து துன்புறுத்தப்பட்டதாகவும் அவருக்கு சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாரு, எங்களை அவர் நெருங்க விட மாட்டுறாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவி, அதாவது அப்படி சொல்லக்கூடாது, அவங்களுடைய இன்னொரு ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவங்க, அவங்க தற்பொழுது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன நிலவரம்? மாதம்பட்டி ரங்கராஜ் இப்போ சிறைக்கு செல்வாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
ஜாய் கிறிஸ்டிலா அவங்க வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் எனக்கும் வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிஸ்டிலா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாலையும் கழுத்துமா நிற்கிறாங்க, மணக்கோலத்தில் நிற்கிறாங்க. ஒரு கோயிலில் அந்த திருமணம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த திருமணத்துக்கு பந்தத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த உறவு காரணமாக பார்த்தீங்கன்னா 7 மாத கரு madhampatti ரங்கராஜோடைய குழந்தைய வயிற்றுல இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து இது சர்ச்சையாச்சு. இது சரியா தப்பா என்னாச்சு ஏதாச்சு இதெல்லாம் பேச்சு பொருளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் மெதுவாக பார்த்தீங்கன்னா அது அடங்கி இருந்துச்சு. அதுதான் உண்மை. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவருடைய மனைவியோட விழாக்கள் போகிறது இதெல்லாமே நடந்துட்டு இருந்தது. இது இல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி ஸ்ருதி அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜ், ஸ்ருதி, அப்புறம் வந்து 2 குழந்தைகள், இவங்க தான் என்னுடைய உலகம் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது மாதம்பட்டி வந்து எதுக்குமே பதில் சொல்லல, அது ரொம்ப முக்கியம். இந்த ஜாய் கிருஷ்ணாவுடைய புகாருக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து எங்கேயுமே பதில் சொல்லலை, எங்கேயுமே மறுப்பும் தெரிவிக்கல, மௌனமாக இருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஜாய் கிறிஸ்டிலா, அதாவது வந்து அவங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர், அவங்க போய் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே. அந்த புகாரினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து மாதம்பட்டி ரங்கராஜை நான் வந்து ஒரு கோயிலில் திருமணம் செஞ்சேன், ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, எம்ஆர்சி நகரில் ஒரு கோயிலில் திருமணம் செஞ்சேன்.
இங்கே எம்ஆர்சி நகர் அம்மன் கோயில்.
ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய திருமணம் நடந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் வந்து சேர்ந்துருந்தோம் சென்னையில் தான். ஸோ அது அந்த அந்த எங்களுடைய உறவு அது காரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் 7 மாதம் கர்ப்பமாக இருக்கேன். ஒரு குழந்தை என்னுடைய வயிற்றில் வளர்ந்துட்டுருக்கு. அந்த குழந்தைக்குடைய தகப்பன் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தான். ஸோ இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே இன்னொரு புகாரும் வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கருவை கலைக்க சொல்லி என்னை அடித்தார், துன்புறுத்தினார் அப்படிங்கிறத ஒரு புகாரையும் சேர்த்துருக்காங்க. ஸோ இது இன்றைக்கி வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. புகாரை கொடுத்துட்டு வெளியில் வந்த ஜாய் கிறிஸ்டலாட்டை வந்து நிருபர்கள் வந்து கேட்குறாங்க. அதாவது வந்து என்ன புகார் கொடுத்துருக்கீங்கன்னும் போது இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து அவங்க வந்து நிருபர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து உங்களை வந்து மிரட்டினாங்க அப்படின்லாம் அந்த புகாரில் கொடுத்துருக்கீங்க, யார் மிரட்டினா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து அதுக்கு தெளிவாக வந்து பதில் சொல்லலை. அதாவது வந்து மாதம்பட்டி ரங்கராஜுடைய மனைவி மிரட்டினாங்களா அப்படின்லாம் அவங்க கேட்கும்போது இதெல்லாம் எதுவுமே அவங்க தெளிவாக பதில் சொல்லாமல் ஒருவேளை அவங்க நண்பர்களாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே இருக்கலாம்ன்ற வார்த்தையை சேர்க்குறாங்க, சகோதரர்களாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடந்து போகிற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் மீடியா முடி சொன்னாங்க. ஸோ இந்த திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறது இது ஆதாரங்கள்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னா என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் துருவி துருவி டீட்டெயிலாக விசாரிக்கும் போது அவங்க வந்து எப்படி சொல்கிறது, பதில் வந்து நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக மீடியாவை சந்திக்கிறேன், மீடியாவுக்கு உண்மைகளை சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர புகாரில் கொடுத்த விஷயங்களை பற்றி கூட அவங்க டீட்டெயிலாக பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த திருமணம் இது நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஒரு கோயிலில் இந்த திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜிஸ்டர், அதாவது வந்து ஒரு ரிஜிஸ்டர் பதிவேடு இருக்கும். அந்த பதிவேட்டில் இந்த கோயிலில் இந்த நேரத்தில் இந்த நாளில் இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததுங்கிறது பதிவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய பேர், தொலைபேசி எண்ணு, அவங்க அம்மா அப்பா பேர், ஆதார் கார்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. அவங்க சொன்ன கோயிலில் போலீஸ் வந்து இந்த புகார் உண்மையா அப்படின்னு விசாரிப்பாங்க. நிச்சயமாக விசாரிக்காமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெண் அவங்க வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகார் வந்து விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. விசாரணைக்கு உட்படுத்தும் போது இதெல்லாம் விசாரிப்பாங்க. கோயிலில் போய் விசாரிப்பாங்க, திருமணம் நடந்தது உண்மையான்றது விசாரிப்பாங்க, ஃப்ளாட்டில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தது உண்மையான்னு விசாரிப்பாங்க. ஸோ இதெல்லாம் விசாரித்து இந்த புகார் வந்து உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சால் அது வந்து போலீஸ் தீர்மானத்துக்கு உட்பட்டது. இந்த புகார் வந்து ஒரு சிவில் நேச்சர் புகார் தான். இது வந்து ஒரு கிரிமினல் நேச்சர் புகாராக மாற்றுறதுக்காண்டி தான் வந்து கருவை கலைக்க சொன்னார், அடிக்க வந்தார், இதெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் வந்து சேர்த்துருக்காங்க. பொதுவாக வந்து பெண்கள் வந்து இந்த வீக்காக, அதாவது வந்து ஒரு சிவில் புகாரை வந்து அதை கொஞ்சம் கிரிமினலாக மாற்றணும், அப்போ தான் வந்து அழுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து சேர்த்துப்பாங்க. அதெல்லாம் நடந்தது உண்மையா அப்படிங்கிறது வந்து போலீஸ் விசாரிப்பாங்க. இப்படி கருவை கலைக்க சொன்னதுக்கோ இல்லை அடிக்க வந்ததுக்கோ வந்து சாட்சிகள் வேணும். இதெல்லாம் நடந்ததுங்கிறதுக்கு சாட்சிகள் வேணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது இந்த விசாரணைக்கு பின் ஒருவேளை madhampatty rangaraj வந்து தவறு செஞ்சிருக்கார் அப்படின்னா அவர் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் வழக்கு பதியப்படலாம். இது வந்து வழக்கு பதியப்படலாம். போலீஸ் இந்த விசாரணையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து பெருசாக வந்து உண்மைகள் இல்லை அப்படின்னா அது அப்படியே வந்து விசாரணை நிலையிலேயே வந்து அந்த வழக்கை வந்து ட்ராப் பண்ணவும் செய்யலாம். அந்த புகாரை வந்து அப்படியே வந்து ட்ராப் பண்ணவும் செய்யலாம். அப்படி வழக்கு பதியப்படுறது வந்து போலீஸினுடைய பார்வை, போலீஸ் ஆங்கிள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த விசாரணையில் வழக்கு பதியலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி வழக்கு பதியப்பட்டு madhampatty rangaraj மேலே வந்து புகார் வந்து நிரூபிக்கப்படணும்னா அதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அவங்க இன்னொரு விஷயம் இங்கே நான் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து திருமணமான ஒரு ஆண் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து எப்படி வந்து அவரோட வந்து சேர்ந்திருந்தீங்க, இன்னொரு திருமணம் எப்படி செஞ்சுக்கிட்டீங்க, இது சட்டப்படி தப்பு அப்படிங்கிறது வந்து நிருபர்கள் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க ஜாய் கிறிஸ்டிலாட்ட. அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படிங்கிறாங்க. அது ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கிறேன்னு சொன்னார், அதனால் நான் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல இந்த இடத்துல வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படின்னா எப்படின்னா, நீதிமன்ற பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இது ஒரு விஷயம், ஒரு கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் வந்து திருமணம் ஆகுது. அந்த திருமண பந்தத்துக்குள்ளே அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிங்கிற உறவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முழுசாக உடைச்சு விவகாரத்து பண்ணி வெளியில் வர விரும்பாமல் தனித்தனியாக வாழ விரும்புவாங்க. அதாவது அவங்க கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க, கணவன் மனைவியாக தான் தொடருவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த அதாவது கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்திய விஷயம் பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் தனித்தனியாக வாழ்கிறது பேர் தான் ஜுடிஷியல் செப்பரேஷன். அதாவது வந்து நீதிமன்ற பிரிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அனுமதி நீதிமன்றம் தான் கொடுக்கணும். நீதிமன்றம் அதுக்கு அனுமதி கொடுத்துருந்துச்சுன்னா, கொடுத்தால் கூட அவங்க வந்து கணவன் மனைவி தான், அவங்களுக்கு வந்து விவாகரத்து ஆகலை. அவங்க வந்து அந்த கணவனோ இல்லை மனைவியோ இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாமா இந்த மாதிரி ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கும்போது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இன்னைக்கும் அவங்க தனித்தனியாக மன ஒற்றுமை இல்லாதனால பிரிஞ்சு வாழ்கிறாங்களே தவிர அவங்க ஸ்டேட்டஸ், அதாவது இந்த சொசைட்டியில் அவங்க கணவன் மனைவி தான். கணவன் மனைவி வந்து விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்து அந்த விவாகரத்து வழக்கில் ரெண்டு பேருக்கும் வந்து பிரிவு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ இவர் யாரோ அந்த அம்மா யாரோ. ஆனால் இங்கே வந்து ரெண்டு பேரும் இன்னமும் கணவன் மனைவி தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இதெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது கேள்விகளாக வந்து விசாரணைக்கு உட்படுத்தி யாரை நம்ம ஜாய் கிறிஸ்டலாட்ட கேட்பாங்க. கேட்கும்போது அவங்க எனக்கு தெரியாது ஜுடிஷியல் செப்பரேஷன் சொன்னார் அப்படின்னா, ஜுடிஷியல் செப்பரேஷனுடைய மீனிங்கே எனக்கு தெரியாது அப்படின்னா, ஜுடிஷியல் செப்பரேஷனுடைய மீனிங்கே தெரியாமல் நீங்கள் எப்படி இந்த திருமணத்துக்கு ஒத்துருப்பீங்க? அது ஒன்று. ஸோ ஜுடிஷியல் செப்பரேஷன் தெரியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து குழந்தை கிடையாது, விளையாட்டு பிள்ளை கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமண பந்தத்திலேருந்து வெளியில் வந்தவங்க, விவகாரத்தாய் வெளியில் வந்தவங்க. ஸோ இந்த திருமணம், அந்த திருமணத்துக்கு அப்புறம் அது முறிவு, அது விவகாரத்து, இதெல்லாம் ஆல்ரெடி கோர்ட் கேஸ் எல்லாம் பார்த்ததுனால நிச்சயமாக இதை பற்றி ஒரு தெளிவுரை வந்து ஜாய் கிறிஸ்டிலா கண்டிப்பாக இருக்கும். என்ன இதை ஜுடிஷியல் செப்பரேஷனை பற்றி. ஸோ எனக்கு தெரியாது அப்படின்னு கூட்டாம்போக்கில் சொல்ல முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணாக இருந்தால் அந்த இடத்துல வந்து எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் கூட நீதிமன்றம் வந்து அது வந்து பரிசீலனை செய்யும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது எதுவுமே இல்லாதனால ஜாய் கிறிஸ்டிலா அவங்க கொடுக்குற வழக்கு அது வந்து எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்துக்கு போனால் அந்த நீதிமன்ற விசாரணை பண்ணும்போது இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். madhampatty rangaraj மேலே இருக்கிற அந்த குற்றச்சாட்டு வந்து தள்ளுபடி செய்யப்படும். இதுதான் உண்மை. ஆனால் அந்த மாதம்பட்டி ரங்கராஜுடைய குழந்தை அப்படிங்கிறாங்கல்ல, என்னுடைய வயிற்றுல வளர்கிற குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறாங்கல்ல, அந்த குழந்தைக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா சட்ட உரிமையும் இருக்குது. அது தனியாக ஒரு வழக்காக தொடுக்கணும். அதாவது வந்து இந்த குழந்தை வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தான், இந்த குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கணும். அதாவது வந்து ஒரு தகப்பனா என்னென்ன கிடைக்குமோ ஒரு குழந்தைக்கு அது எல்லாமே கிடைக்கணும். அதாவது வந்து அவருடைய பாசம், அவருடைய அப்பாங்கிற ஸ்தானம், அவர் படிக்க வைக்கிற விஷயங்கள், அது பொருளாதார ரீதியாக அவருக்கு கொடுக்க வேண்டிய, அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய காசு, சொத்து எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அந்த குழந்தை வந்து இவரோட குழந்தைங்கிறதுனால அந்த உரிமை குழந்தைக்கு இருக்குது. இந்த அம்மாவுக்கு மனைவியாக சொல்லதுக்கு வாய்ப்பே கிடையாது. கொண்டாடி மனைவியாக ஆளணும்னு ஆசைப்படுறதா சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அதான் சார், இப்போ முதல் மனைவி இருக்கும் பொழுது இரண்டாவது பெண்ணை இவரும் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. கோவிலில் வைத்து திருமணம் செஞ்சிருக்கிறாரு. புகைப்படங்களை வெளியிடுறாங்க. வயிற்றில் வரக்கூடிய குழந்தைக்கு அவர் தான் அப்பாங்கிறாங்க. ஆசை வார்த்தை கூறி என்னை திருமணம் செய்து கொள்வதாக என சொன்னார் அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்கதா புகாரை கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஏமாற்றப்பட்டதா ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுக்கும் பொழுது இப்போ அது நேரட்டாக வழக்கு பதிவாகத்தானே மாறட்டும், சிறைக்கு செல்வாரா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தானே பார்க்க வேண்டியிருக்கு. இவ்வளோ பெரிய ப்ரொசீஜர் அப்படின்னா அதற்குள்ளே என்ன வேணால் நடக்கலாமே. ஏன்னா இப்போ இதுவே வந்து முன்பு வந்த செய்தி வந்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, முதல் மனைவி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாங்கிற ஒரு கோணத்தில் தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படியே ஆப்போசிட் ட்விஸ்ட்டாக இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, இவங்களுடைய திருமணமே பார்த்தீங்கன்னா செல்லாத திருமணம். முதல் மனைவி வந்து இன்னமும் வந்து மனைவியாக இருக்கும்போது அவங்களுடைய திருமணம் வந்து, அதாவது வந்து சட்டப்பூர்வமான திருமணமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய இரண்டாவது திருமணம் என்பது செல்லாத திருமணம். அப்படி இருக்கும்போது இவங்க மனைவி அப்படிங்கிற அந்தஸ்தை இவங்க எடுத்துக்கவே முடியாது எந்த காலகட்டத்திலையும். இவங்க கொடுக்குற புகாரையும் வந்து போலீஸ் வந்து ஏற்றுக்காது. காரணம் என்னன்னா, ஏமாற்றி மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது. ஸோ இவங்க ஆல்ரெடி, நான் முதலே சொல்லிட்டேன், ஆல்ரெடி திருமணமாகி ஆல்ரெடி வந்து 42 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால, அதுவும் ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறதுனால, தொழில் ரீதியாக பல பேரோட தொடர்பு பழக்கம், அதாவது தொழில் ரீதியான பழக்கங்கள்லாம் இருக்கும், படித்தவங்க. ஸோ அவங்க வந்து இந்த குற்றச்சாட்டு சொல்லும் போது அந்த குற்றச்சாட்டை வந்து நல்லா கேட்டுங்க, மறுபடியும் சொல்கிறேன், போலீஸ் விசாரணையில் இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சால் வழக்கு பதிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு வந்து போலீஸ் தான் தீர்மானிக்கும், பதியலாமா வேணாமா அப்படிங்கிறது போலீஸ் தான் தீர்மானிக்கும். அந்த வழக்கு பதியப்பட்டாலும் எஃப்ஐஆர் போடப்பட்டாலும் அது நீதிமன்றத்துக்கு தான் போயாகணும். நீதிமன்றத்துக்கு போகும்போது நான் சொன்ன மாதிரி சொன்ன காரணங்களை முன்னிட்டு இந்த வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிரும். மாதம்பட்டி சிவகுமார் வந்து குற்றமற்றவர்னு வெளியில் வந்துடுவார். இது ஒரு பக்கம். நீங்கள் சொன்னீங்க இவங்க வந்து புகார் கொடுத்தா வந்து கைது செய்யப்படுவாங்களா, வந்து மாதம்பட்டி கைது செய்யப்படுவாரான்னு கேட்டீங்க. மாதம்பட்டி கைது செய்யப்படணும்னா அவங்களோட முதல் மனைவி வந்து புகார் கொடுக்கணும். அதாவது வந்து நான் வந்து சட்டப்பூர்வமான மனைவியாக இருக்கும்போது இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னு முதல் மனைவி புகார் கொடுத்தா அந்த புகார் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அந்த புகாரில் வந்து சாராம்சம் இருக்கு, அந்த புகாரில் வந்து உண்மைகள் இருக்கு. அந்த புகாரை வந்து ஏற்றுக்கிட்டு அதை விசாரிச்சா அந்த இடத்துல வந்து இந்த வழக்கு வந்து ஸ்ட்ராங்கான வழக்காக இருக்கும். அந்த அந்த சூழ்நிலையில் இவர் வந்து கைது செய்யப்படுவார். ஆனால் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் கைது செய்யப்பட வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் நேச்சரான வழக்கு. அதாவது வந்து இது கிரிமினல் வழக்கு கிடையாது. இதில் வந்து 1-2 பாயிண்ட் கருவை கலைக்க சொன்னார், அடிக்க வந்தார், இதெல்லாம் வந்து கிரிமினல் செக்ஷனுக்குள்ளே உள்ள பாயிண்ட்டை சிவில் செக்ஷனுக்குள்ளே வந்து போட்டிருக்காங்க வழக்கு, அதாவது வந்து புகாருக்காண்டி போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அதுக்கெல்லாம் வந்து நிரூபிக்கணும் முதல்ல, அதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறது தெரியணும். இல்லை இவங்களே ஜோடித்த ஒரு வார்த்தைகளா அப்படிங்கிறதெல்லாம் வந்து போலீஸ் பார்ப்பாங்க. இது இந்த மாதிரியான வழக்குகளில் கைதுங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம், அப்படி கைது பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு புகார் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கல்ல ஜாய் கிறிஸ்டிலா, இந்நேரம் மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து நீதிமன்றத்தில் வந்து முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சிருப்பார். ஸோ அந்த முன்ஜாமீன் அவர் வாங்கிடுவார். ஸோ கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
இல்லை சார், இப்போ ஏன்னா சீமானோட வழக்கில் இதே தான் எடுத்துக்கிட்டாங்க. திருமணம் செய்து கொள்வதாக ஒரு பெண்ணை ஏமாற்றி அவங்கள வந்து ஒரு பாலியல் ரீதியாக அனுபவித்திருக்கிறார். அதுக்கு பிறகு அவங்களை கருக்கலைப்பு செய்ய சொல்லியிருக்கிறார், அடிச்சிருந்தார் சொல்லும்போது அதை வந்து நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும், இது கிட்டத்தட்ட பாலியல் குற்றச்சாட்டாக தான் எடுத்துக்க முடியும், அப்படிப்பட்ட வழக்காகத்தான் இதை பதியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த கோணத்தில் பார்க்கும் பொழுது மாதம்பட்டி ஒருவேளை அந்த வழக்கின் கீழ் இது வருமா? ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்ததுனால அதை பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. சேம் அது அப்படியே தான் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தா ஒருவேளை கைதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, ஏன்னா அந்த வழக்கு வந்தது.
நான் இதுக்கும் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன்.
இப்போ
அதாவது மாதம்பட்டி ரங்கராஜனுடைய கேஸ் வேற, இவர் திருமணமானவர், அதுக்கப்புறம் வந்த உறவு ஜாய் கிறிஸ்டிலா. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அந்த உறவுல இருக்காரு, அந்த பெண்ணோட உறவுல இருக்காரு, அந்த பெண்ணோடைய மனைவி மாதிரி அவர் வாழ்ந்திருக்காரு. கரு உண்டாச்சா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது வந்து அவங்க குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து முன்னாடியே அந்த பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் இந்த பெண்ணை, அதாவது இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். ஸோ அந்த முதல் மனைவி, அந்த பேர் என்ன, அவங்க பேர் விஜயலட்சுமி. அவங்க வந்து மனைவியா அப்படின்னா மனைவி கிடையாது. எங்கேயுமே வந்து சீமான் வந்து அவங்கள மனைவின்னு அடையாளப்படுத்தவும் இல்லை, அவங்க சட்டப்பூர்வமான மனைவியும் கிடையாது. இப்போ அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பெண் வந்து சட்டப்பூர்வமான மனைவி. அது வந்து சமுதாயத்துக்கு தெரிந்து இவர் தாலி கட்டின மனைவி, புரியுதா உங்களுக்கு? ஸோ இவங்க வந்து இந்த மாதம்பட்டி கேஸில் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் இது வந்திருக்கு. இங்கே வந்து திருமண உறவுக்கு முன்னாடியே ஒரு உறவு இருந்து அதுக்கப்புறம் திருமண உறவுக்கு வந்திருக்கு. ஸோ வந்து இதுவும் இதுவும் வேற வேற கேஸு, புரியுதா உங்களுக்கு? அதனால் இதை ரெண்டையுமே பொருத்தி பார்க்கறதே ரொம்ப கஷ்டம், உண்மையாக தான். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து பல வருடங்களாக நடந்துகிட்டு இருக்கு. சீமான் அவர் சில அரசியல் அழுத்தம் காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் அதை வந்து பெருசாக கையில் எடுத்திருக்காங்களே தவிர பல வருடங்களாக அந்த விஜயலட்சுமிங்கிறவங்க இந்த புகாரை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது வந்து அவங்க மனைவி தான் அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும். நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வேணால் யார் மேலே வேணாலும் வைக்கலாம். கோர்ட்டுக்கு போகும்போது உங்களுக்கு சாட்சிகள் தான் வந்து முக்கியம். சாட்சிகள் மூலமாக இதுதான் நடந்தது அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக நிரூபிச்சிங்கன்னா தான் சில விஷயங்கள் வந்து இருக்கும். இருந்தாலும் சீமானுடைய மனைவி என்பது கயல்விழியா அவங்க தான் மனைவியை தவிர விஜயலட்சுமி மனைவி கிடையாது. இது வரைக்கும் வந்து நம்ம சட்டப்படி இந்த இந்த வந்து ஜாய் கிறிஸ்டிலா கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அது வந்து எப்படி போகும், இந்த வழக்கு எப்படி போகுங்கிறத பற்றி நம்ம பேசணும். ஆனால் வந்து மனசாட்சிப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெண்மணி. அவங்க வந்து ஏற்கனவே வந்து திருமணமானவங்களாக இருக்கலாம், கணவரால் கைவிடப்பட்டவங்களாக இருக்கலாம், விவாகரத்தானவங்களாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அவங்க வந்து ஒரு பெண்மணி. அவங்கக்கிட்ட வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் பழகியிருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. திருமணம் செஞ்சிருக்கார் அப்படின்னா அது வந்து அவங்க இனிமேல் வந்து அதுக்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ பழகியிருக்கிறார் அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஒரு பப்ளிக்காக வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, மாதம்பட்டி சிவ ரங்கராஜுடைய குழந்தை என் வயிற்றுல வளருது, 7 மாத கரு என் வயிற்றுல இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வந்து இன்றைக்கி அது புகாராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் அந்த அந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. அதாவது என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் அவங்கள வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் ஏமாத்திட்டாரா அப்படின்னா நிச்சயமாக ஏமாத்திட்டாரா, அந்த பார்வை தான். மனசாட்சிப்படி பார்த்தா அப்படி தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க நடந்து வந்தது, அந்த 7 மாத கர்ப்பத்தோடு அவங்க வந்து நடந்து வர முடியாமல் நடந்து வந்தது. அவங்கள வந்து ஒரு வயசான அம்மா, ஒரு பாட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க வந்து துணைக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. அவங்க அந்த நிருபர்கள் கேட்குற கேள்விகளுக்கு வந்து சரியாக சில நேரங்களில் பதில் சொல்ல முடியாமல் திணறினாங்க. நம்ம கூட பேசணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு என்னுடைய கணவரோட வாழணும் அப்படிங்கிறாங்க ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து என்னுடைய குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்பா, அவர் அப்பாவா எனக்கு வந்து என் குழந்தைக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பெண் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 மாத கருவை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது இந்த சொசைட்டிக்குள்ள மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அந்த குழந்தையுடைய அப்பா அப்படிங்கிற அடையாளம் வந்து வேணும்னு அவங்க நினைக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதுக்கான போராட்டத்தில் அவங்கள இறங்கியிருக்காங்க, அதுவும் தப்பும் கிடையாது. ஸோ மொத்தத்தில் ஒரு இந்த வழக்கை வந்து மனசாட்சிப்படி பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஒரு திருமணம் இருக்கும்போதே இன்னொரு பந்தத்துக்குள்ளே போய் ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டாரா அப்படின்னா ஏமாற்றிட்டார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த களங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய களங்கம். இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாதம்பட்டி ஊர்லேருந்து ஒரு சாதாரண நிலையிலிருந்து அவங்க அப்பா ஒரு சமயக்காரர், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவருடைய பல விஷயம், அதாவது வந்து எப்படி சொல்றது, ஒரு டெக்னாலஜியாக பல விஷயங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. அதெல்லாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் வச்சுருக்காரு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அவரை வந்து பல பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. என்னடா எப்படிடா ஒரு சமையல் கலைஞர் வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணுமே தவிர இந்த மாதிரி வந்து மற்றவங்களை வந்து திட்டுற மாதிரியோ, அதாவது வந்து இவர் இன்னும் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நினைக்கிற மாதிரியோ ஒரு நடந்திருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் அந்த கெட்டு போன பேர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த களங்கம் தான் அதை மாற்றவே முடியாது.
Okay sir. இப்போ பலரும் ஜாய் கிறிஸ்டிலா வந்து திட்டமிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிறார், அதனால் திட்டமிட்டு அவரை தன்னுடைய வலையில விழுக வைத்ததாக பேசுகிறாங்க. அதை அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு, அதற்கு பிறகு ஒரு கசப்பான வாழ்க்கையிலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னா அப்படி அவங்க நினைத்திருந்தால் கூட மாதம்பட்டி ரங்கராஜ் அதுக்கு இடம் கொடுக்காமல் அது நடக்க போகிறதில்ல. மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு தவறான ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதற்கு ஒரு போலி திருமணமாக ஒரு திருமணத்தை கொடுத்து அந்த பெண்ணை ஏமாற்றிருக்கிறாங்க. அவங்க வயிற்றுல ஒரு கரு, ஒரு குழந்தை வளருதுங்கும் பொழுது இவரே இவர்தான் குற்றவாளியாக பார்க்கப்படும். அப்படித்தான் பார்க்க முடியும். ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் தான் நம்ம நிற்க முடியும். இருப்பினும் அவங்களுடைய முதல் மனைவி வாயை திறக்காதனால் இது ஒரு வழக்காக இவங்க எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. என்ன நடக்கிறதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.